அங்கே ஒரு மிகப்பெரிய பிளவு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை நாங்கள் செய்ய மாட்டோம், ஆனால் பாரதிய ஜனதா கட்சி செய்யும்.
இப்படி மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு அதிமுகவில் மிகப்பெரிய பிளவு ஏற்படும் என ஆருடம் தெரிவித்திருக்கிறார் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நுழைவாயிலில் திமுக சார்பில் கோடைக்கால நீர்மோர் தண்ணீர் பந்தலை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக இரண்டாக பிளவுபட வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்தார். அப்படி இரண்டாக பிரியும் அதிமுக அணி செங்கோட்டையன் தலைமையில் செல்லப் போகிறதா அல்லது வேலுமணி தலைமையில் செல்லப் போகிறதா என்பது பிளவுறும் போதுதான் தெரியும் என அவர் கூறினார்.
எடப்பாடி தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செங்கோட்டையன் தலைமையிலே போகிறதா, வேலுமணி தலைமையிலே போக போகிறதா ஏன்னா ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும், செங்கோட்டையன் அதுக்கு பொறுப்புக்கு வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்த செய்திகள் பத்திரிகைகளில் வந்திருக்கின்றன. எனவே அங்கே ஒரு மிகப்பெரிய பிளவு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
பாஜக தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் குஜராத்தில் 10 இடங்களில் கூட பாஜக வெற்றி பெறுவது கடினம் எனவும் அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.